ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காண செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை இந்த வேளையிலும் ஏறெடுக்கிறேன். என்னோடு கூட இணைந்து ஓரிரு நிமிடங்கள் தேவனை நோக்கி நாம் ஆராதிப்போம். பின்பாக ஓரிரு நிமிடங்கள் தேவனுடைய வார்த்தைகளை குறித்து நாம் மெடிடேட் பண்ணுவோம். உம்மை நோக்கி பார்க்க புது கிருபை தாரும் என் தகப்பனே, உந்தன் முகத்தை பார்க்க புது கிருபை போதும் என் தகப்பனே. ஆமென். ஆண்டவரே, உம்முடைய முகத்தை பார்க்க எங்களுக்கு உம்முடைய கிருபை மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஆண்டவரே, எங்களுடைய முகமெல்லாம் பாவமும் கோபமும் அக்கிரமங்களும் நிறைந்து காணப்படுகிறது. அப்பா, இந்த முகத்தை வைத்துக்கொண்டு உம்முடைய பிரகாசமான முகத்தை பார்க்க முடியாதுப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்தில் உம்மை ஆராதிக்கிற இந்த வேளையில எங்களுக்குள்ளாக இருக்கிற எல்லா வகையான இருளான காரியங்களை எடுத்து போட்டு ஆண்டவரே, வெளிச்சமாகிய நித்திய வெளிச்சமாகிய உம்மை தரிசிக்க எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக ஆராதிக்கிறோம். உம்மை நோக்கி பார்க்க புது கிருபை தாரும் என் தகப்பனே, உந்தன் முகத்தை பார்க்க புது கிருபை தாரும் என் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவனை ஒரு ரெண்டு வார்த்தை பாடி ஆராதிச்சோம். இப்ப அவருடைய வார்த்தைகள் ஜஸ்ட் ஒரு 2 வேர்ட்ஸ் ஆண்டவரோட வார்த்தைகளை டிஸ்கஸ் பண்ணி இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணுவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 60வது அதிகாரத்திலே 20வது வசனத்தை நாம் பார்ப்போம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நம்மளுக்கு உணவு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வெளிச்சம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த உலகம் முழுவதுமே இருளால் சூழப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய கண்களிலே பார்த்தால் இந்த உலகம் முழுவதும் சாத்தானின் கிரியையினாலே நிரம்பி இருக்கிறது. சாத்தானின் கிரியை என்றால் என்ன? நம்முடைய கண்களினாலே இச்சை என்னும் இருள், நம்முடைய ஜீவனத்தில் பெருமை என்னும் இருள், நம்முடைய கால்கள் பாவமான பாதைகளை நோக்கி நடக்கிறது, இதுவும் ஒரு வகையான இருளே. இந்த வகையான இருளிலிருந்து நாம் விலக வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தை என்னும் நித்தியமான வெளிச்சம் நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் அவசியமாக இருக்கிறது.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாகனத்தை எடுத்துக்கலாமே. அந்த வாகனத்துல எந்த ஒரு வாகனத்திலையும் 2 வீலரா இருக்கலாம், 4 வீலரா இருக்கலாம், ஃப்ளைட்டா கூட இருக்கலாம். அந்த வாகனங்கள்ல பார்த்துட்டீங்கன்னா எல்லா இடத்துலையுமே விளக்கு, அதாவது லைட் எல்லா வாகனத்திலையுமே செட் பண்ணி வச்சிருப்பாங்க. லைட் எல்லா வாகனத்திலுமே பொருத்தப்பட்டிருக்கும். ஹெட் லைட் இருக்கும், இண்டிகேட்டர் லைட் இருக்கும். இந்த மாதிரி பல வகையான வெளிச்சங்கள் பொருத்தப்பட்டிருக்கும், பல வகையான விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கும். காரணம் வெளிச்சத்திற்காக. ஒரு வெஹிக்கல், ஒரு 2 வீலர், ஒரு கார், ஒரு ஃப்ளைட், ஒரு உயிரற்ற ஒரு வாகனமே தன்னுடைய டெஸ்டினேஷனை சரியா ரீச் அடையணும் அப்படின்னா அதுக்கு வெளிச்சம் தேவைப்படுறப்ப, ஆண்டவர் தேவ தூதனிலும் சற்று சிறியவனாய் படைத்திருக்கிற நம்மை பரலோகத்திலே சேர்ப்பதற்கு அவருடைய வெளிச்சம் மிகவும் அவசியமாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற சிறு பிள்ளையோ, வாலிபரோ, அல்லது அக்காள்களோ, தங்கச்சிகளோ, அண்ணன்களோ, பெரியவர்களோ, அம்மாக்களோ, ஐயாக்களோ, இந்த நேரத்தில் கூட தேவன் சொல்லுகிறார், எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவாகிய கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருக்கிறார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் வாழ்விலே இருள் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். வியாதி என்னும் இருள், கடன் என்னும் இருள், பிரச்சனை என்னும் இருள், சண்டை என்னும் இருள், எப்படிப்பட்ட இருளாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய நித்திய வெளிச்சத்திற்கு முன்பாக எந்த ஒரு இருளும் நிலைக்கவே நிலைக்காது. எனவே நீங்கள் தைரியத்தோடு உங்களது வாழ்வை வாழும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்போடு உங்களை கேட்கிறேன். அப்படியே கண்களை மூடி, அன்புள்ள பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல பிதாவே, ஏசாயா 60:20 சொல்லப்பட்டது போல கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார் என்று சொன்னீங்களேப்பா. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும், ஒவ்வொரு சகோதரிகளையும், சகோதரர்களையும், பெரியவர்களையும், சிறுவர்களையும் அர்ப்பணிக்கிறோம். அவர்கள் வாழ்விலே நீரே நித்திய வெளிச்சமாய் இருந்து வழி நடத்தும்படியாக நான் ஆண்டவரே உம்முடைய நாமத்திலே ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் இந்த ஜெபத்தை கேட்டு நீர் ஆண்டவரை நித்திய வெளிச்சமாய் அவர்களை நடத்தும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.